மாறன் சீரியல் ஜனவரி பத்தாம் தேதிக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராகவன் கண்மணி கிட்டே கேட்குறாங்க, ஒருவேளை வீரா இடத்துல நீ இருந்தால் என்ன கண்மணி பண்ணியிருப்ப, அந்த விஷயத்த நான் பண்ணியிருந்தேன்னா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதே போல் எனக்கு நீ சப்போர்ட் பண்ணியிருப்பியா? என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறான் வீராவும் மாறனும் தான் பொருத்தமான புருஷன் பொண்டாட்டின்னு சொல்கிறான், அந்த மாதிரி நீ இருந்திருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கண்மணி, நடந்தது ஒரு ஆக்சிடெண்ட் தானே அப்படின்னு சொல்கிறாரு. நடந்தது ஒரு ஆக்சிடெண்ட் மட்டும் இல்லை, அது என்னை பொறுத்தளவில் ஒரு கொலை அப்படின்னு சொல்கிறாங்க கண்மணி. ராகவன் நினைக்கிறாங்க, என்ன இவ இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கண்மணி சொல்கிறாங்க, அதே போல் நீங்கள் அந்த தப்பை செஞ்சிருந்து உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்கன்னா நிச்சயமாக நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருந்திருக்க மாட்டேன், தூக்கிலே தொங்கியிருந்திருப்பேன். அப்படி ஒருவேளை உங்களை கல்யாணம் பண்ணினதுக்கு பிறகு இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்திருந்துச்சுன்னா நீங்கள் கட்டின தாலியை உங்கள் முகத்திலேயே கழட்டி வீசிட்டு நான் பாட்டுக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ராகவன் நினைக்கிறாங்க, இந்த அளவுக்கு கண்மணி நினைக்கிறா, இதுக்கு மேலே இந்த விஷயத்த தெரிய விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வெளியில் வந்து யோசிச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ராகவன் வந்துட்டு அவங்க அப்பா ராமச்சந்திரன் பணம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறத கவனிக்கிறாங்க. உடனே இந்த பணத்துலேருந்து எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பீரோ லாக் பண்ணாமல் வெளியில் போயிட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ராகவன் போயிட்டு அந்த பணத்தை எடுத்துடுறாங்க. எடுக்கும் பொழுது வீரா வந்துட்டு எதர்ச்சியாக அந்த பக்கம் வராங்க. வீரா வரும்பொழுது ராகவன் பணம் எடுக்கிறத கவனிக்கிறாங்க. எதுக்காக மாமா பணம் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பணம் எடுத்துட்டு ராமச்சந்திரன் வரதுக்குள்ளேயுமே அந்த இடத்துலேருந்து எழுந்து போகிறாங்க. போகும்பொழுது ஒரு பேக்கில் பணத்தை போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க ராகவன். ராமச்சந்திரன் ஃபோன் பேசிட்டு வந்து ராகவனை கூப்பிட்றாங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு நான் ஆந்திரா வரைக்கும் போக வேண்டியது இருக்குது, நீ கடையை கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. போன பிறகு ராமச்சந்திரன் அந்த கீ எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ உள்ளே பார்க்கும் பொழுது வச்ச பணம் அந்த இடத்துல இல்லை. பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட ராமச்சந்திரன் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அதிர்ச்சி ஆன உடனே வள்ளியை கூப்பிடுறாரு. வள்ளி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதான் இந்த இடத்துல பத்து லட்ச ரூபாய் பணம் கொண்டு வந்து வச்சேன், ஆனால் இப்போ போய் பார்க்கும் பொழுது அங்கே காணோம். இந்த வீட்டில் இருக்க யாரோ தான் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் வந்துட்டு நான் நம்ப தயாராக இல்லை, யாரையுமே நம்ப மாட்டேன், முதல்ல எல்லாரையும் கூப்பிடு, எல்லாரும் ரூம்லேயும் போயிட்டு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நான் பேசிகிட்டு இருக்க, நீ நம்ம பசங்களை நம்மளே சந்தேகப்படலாமா, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இப்போ என்னால் யாரையும் நம்ப முடியாது, நீ முதல்ல எல்லாரையும் கூப்பிடுன்னு சொல்கிறாங்க. அப்போது எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்போது எல்லாரும் வந்து நிற்கும் பொழுது வள்ளி வந்துட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அண்ணன் வந்துட்டு பணத்தை வந்துட்டு மிஸ் பண்ணிடுச்சான், யார் ரூம்லையாவது இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ உடனே ஃபஸ்ட்டு போயிட்டு ராகவன் ரூமை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போது ராகவன் நினைக்கிறாரு, பணம் வந்துட்டு நம்ம ரூமில் இருக்குதுன்னு தெரிஞ்சால் பிரச்சனையாகிடும்னு சொல்லிட்டு நேராக அவங்க ரூமில் போயிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க அப்பா ரூமில் கொண்டு போய் வைக்கிறதுக்காக போகிறாரு. போகிற வழியில் அதுக்குள்ளேயுமே வள்ளியும் ராமச்சந்திரனும் மேலே வந்துடுறாங்க. உடனே ராகவன் என்ன செய்கிறாருன்னா அந்த பணத்தை வந்துட்டு மறைச்சு கொண்டு போகும் பொழுது, ராகவா எதுக்கு அந்த பக்கம் போகிற அப்படின்னு கேட்குறாங்க ராமச்சந்திரன். ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே இந்த பணத்தை வந்துட்டு மாறன் ரூமில் தூக்கி வீசிடுறாங்க. வீசிட்டு போயிட்டு அவங்க அப்பா கூட பேசிகிட்டு இருக்காங்க. பணத்தை நீ எடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா நான் வந்துட்டு நான் எடுக்கலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வீரா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. மாமா தானே பணம் எடுத்தாரு, இப்போ எதுக்காக எடுக்கலைன்னு பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ராகவன் ரூமை ஓப்பன் பண்ணிடான்னு சொல்கிறாங்க. அப்பா நான் என் ரூமில் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி உடனே நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது பணம் இல்லை. அடுத்தது எல்லா ரூம்லையும் பார்த்துட்டாங்க. சின்னவன் ரூமில் போய் பாரு, நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க. வள்ளி போயிட்டு மாறன் ரூமில் பார்க்குறாங்க. மாறன் ரூமில் வள்ளி செக் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது வெளியில் வந்துட்டு ராமச்சந்திரனும் அதுக்கப்புறமா நம்ம வீரா எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது வள்ளி போயிட்டு அந்த இடத்துல பேக் இருக்கிறத கவனிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே வள்ளி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, பணம் இங்கே இருக்குது, இது தெரிஞ்ச அண்ணனுக்கு பெரிய பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை தெரியாத மாதிரி வள்ளி வந்துட்டு வெளில எடுத்துகிட்டு வராங்க. அப்போது வள்ளி என்ன செஞ்சிட்ருக்க இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு ராமச்சந்திரன். அப்போது ராகவன் யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம பணத்தை வந்துட்டு மாறன் ரூமில் வச்சுட்டோமே, இப்போது அந்த இடத்துல மாறன் வந்துட்டு மாட்டிக்க போகிறானே, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் இருக்காங்க. வீரா வந்துட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா, நீங்கள் போய் தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பணத்தை வெளியில் எடுத்துகிட்டு வரும்பொழுது என்ன வள்ளி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காட்ட போறியா இல்லையான்னு கேட்குறாங்க. உடனே பணத்தை காமிக்க வேண்டிய கட்டாயம் ஆகிடுது. அப்போது மாறனை கூப்பிட்டு எதுக்காக பணத்தை எடுத்தேன்னு கேட்குறாங்க. இப்போ பத்து லட்ச ரூபாய் பணத்தை எடுத்ததுனால இப்போ என்ன பிரச்சனை, உங்கள் சொத்து குறைஞ்சி போச்சா அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசுகிறாங்க. நீ இந்த பணத்தை திருடுன நீ இனிமேல் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வீட்டை விட்டு வெளில போக சொல்கிறாங்க. சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்துட்டு பேக் எடுத்துகிட்டு நேராக வீட்டை விட்டு வெளில கிளம்புறாங்க. நம்ம வீரா தடுத்து நிறுத்த போகிறாங்களா என்னன்னு தெரியாமல் பதட்டத்தில் நின்றுட்டு இருக்காங்க.